வணக்கங்கய்யா.
என்ன குமரா, என்ன அப்படி பார்க்குற? எல்லாரும் நமக்கு வேண்டியவாதான். உனக்கு கோதையை தெரியும் ஏற்கனவே.
வணக்கம்.
நமஸ்காரம்.
இவர் அமுதன், கோதையோட அண்ணா.
வணக்கம்.
நமஸ்காரம்.
அவ வந்து மோகனா, அவ கூட வேலை பார்க்குறா.
வணக்கம்.
சொல்லு என்ன?
மன்னார்குடியிலேருந்து பொண்ணு வீட்டுக்காரங்க வீட்டுக்கு வந்திருக்காங்க. அப்பா தான் உங்களை கையோடு கூட்டு வர சொன்னார்.
ஓஹோ, இப்போவே வந்துட்டாளா? வெயில் தாழ வருவான்னு நினச்சேன். சரி, நீ புறப்படு, நான் வந்துட்டே இருக்கேன்னு சொல்லு அப்பாட்ட.
சரிங்க, வரேங்க.
ஆ நான் ராஜபாண்டி வீடு வரைக்கும் போயிட்டு வந்துட்டுமா?
போயிட்டு வாங்கோ.
ஆ மாமா, எனக்கும் ராஜபாண்டி மாமாவை பார்க்கணும் போல இருக்கு.
ஆ ஆ வா, போய் பார்க்கலாம்.
நானும் உங்க கூட வரேனே. ஆ
நீங்கள் பேசிட்டு இருங்க, நாங்கள் போயிட்டு வந்துடுறோம். வா.
சரிம்மா.
சரி மாமா.
அண்ணா, நான் போயிட்டு வந்துடுறேன், வரேன்.
ம். ஏய் எழுந்துரு.
யார் இந்த குமரன்?
மாமா அவரோட பால்ய சிநேகிதர், ராஜபாண்டியன் பேரு. அவரோட புள்ளையாண்டான் தான் இந்த குமரன். அவர் ஆத்துல நடக்கிற எல்லா காரியத்தையும் மாமாவோட கலந்துட்டு தான் செய்வார்.
ஆஹா,
இன்னைக்கு அவ ஆத்துல பொண்ணு வீட்டுக்காரால வந்திருக்கா, அதான் மாமா கூப்பிட்டுருக்கார்.
ஓ, மாமா பெரிய பரோபகாரின்னு நினைக்கிறேன்.
ஆமா ஆமா, தான் உண்டு தான் வேலை உண்டுன்னு இருப்பார். யாராவது ஏதாவது வந்து கேட்டா பரோபகாரம் பண்ணுவார்.
ம்.
பார்த்து குனிஞ்சு வாங்க.
ஆ, மாப்பிள்ளை எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு.
சரிங்க,
ஆ, பரிமளம், நீ என்ன சொல்ற?
நம்ம பொண்ணு கௌரிக்கு ஏத்த ஜோடிங்க, எனக்கும் பிடிச்சிருக்கு.
ரொம்ப சந்தோஷம். ஆமா, பொண்ணுக்கு தாய்மாமன் எதுவும் பேசாம இருக்காரே.
அக்காவும் மாமாவும் பேசிட்டு இருக்கப்போ நான் குறுக்க பேச வேணாம்னு நினச்சேன். சுருக்கமாக சொல்லணும்னா எங்கள் வீட்டு பொண்ணு கொடுத்து வச்சவங்க.
தாய் மாமனும் தலையாட்டிட்டான்.
ஆ, கொஞ்சம் இருங்க, தேசிகாச்சாரி வந்துடட்டும்.
மேற்கொண்டு நம்ம பேசலாமா?
ஓ, பிராமணாளா?
ஆமா, எனக்கு சின்ன வயசுல இருந்தே நல்ல பழக்கம்.
ஆஹா,
ரொம்ப நல்லவர், வேதம் படித்தவர், தர்ம நியாயம் தவறாம நடக்கிறவர். அவர் யோசனையை கேட்காம அவர் பேச்சை மீறி நான் எந்த காரியம் செய்ய மாட்டேன். இதோ அவரே வந்துட்டாரே, வாங்க. வா தேசிகா, வா.
ஆ
நான் சொன்ன தேசிகாச்சாரி இவர் தான்.
ஆ, வணக்கங்க.
நமஸ்காரம்.
தேசிகா, இவர் பொண்ணோட அப்பா, அவங்க அம்மா,
ஆ ஓ
வணக்கம்.
இவர் தாய் மாமன்.
வணக்கங்கய்யா.
சரி சரி.
வா உட்கார்.
யார் வந்திருக்கா பாரு.
அடடே கோதை, நீ எப்போ வந்த?
நமஸ்காரம். இன்னைக்கு கார்த்தால தான் வந்தேன். மாமா எங்க ஆத்துக்கு வரப்போறேன்னு சொன்னார். உங்களை எல்லாம் பார்த்த மாதிரி இருக்கும்னு நான் தான் கூட தொத்திண்டேன்.
நீ
உட்காருங்க உட்காருங்க.
நீங்களும் உட்காருங்க.
உட்கார் தேசிகா.
ராஜபாண்டி, பொண்ணு வீட்டுக்காரங்க என்ன சொல்கிறாங்க?
அவங்களுக்கு குமரனை ரொம்ப பிடிச்சி போச்சு, மேற்கொண்டு பேசலான்னு சொன்னாங்க. நான் தான் நீ வந்த பிறகு பேசிக்கலான்னு சொன்னேன், நீயே வந்துட்ட.
மேற்கொண்டு என்ன பேசணும்?
எல்லா விவரமும் பேசி முடிச்சாச்சு. ஊர் அறிய நிச்சயதார்த்தம் எட்டாம் தேதி பண்றதா முடிவு பண்ணியிருக்கு. ரெண்டு வீட்டாருக்கும் சௌகரியமா முகூர்த்த தேதி குறிச்சாகணும்.
சரி, முடிச்சிட வேண்டியதான்.
என்ன குறிச்சிட வேண்டியதுதான் இழுக்கிற? எவ்வளவு சீக்கிரம் முடியுமோ அவ்வளவு சீக்கிரத்தில் கல்யாணத்தை முடிக்கணும். பொண்ணு வீட்டுக்காரங்களுக்கும் அதே அபிப்பிராயம்தான்.
சுபஷ்ய சீக்கிரம்னு பெரியவா சொல்லியிருக்கா. அப்படி பார்த்தா நீ சொல்கிறது சரிதான். இருந்தாலும் கல்யாணங்கிறது ஆயிரம் காலத்து பயிர்னு பெரியவா சொல்லியிருக்கா. அதனால்
என்ன அதனாலன்னு இழுக்கிற? சொல்லு தேசிகா.
என்னதான் பையனும் பொண்ணும் ஒருத்தருக்கு ஒருத்தர் பார்த்துக்காம கல்யாணத்துக்கு சம்மதிச்சிட்டாலும் எனக்கு என்னமோ அது சரியாக படலை.
என்ன சொல்ல வர தேசிகா?
இல்லை, அது பிள்ளையும் பொண்ணும் ஒருத்தருக்கு ஒருத்தர் பார்த்ததுக்கப்புறம் மீதியெல்லாம் பேசலாமே.
தேசிகா, பொண்ணை நான் பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை, நீங்க பார்த்தாலே போதும்னு குமரன் சொல்லிட்டானே.
அப்படியா?
ஆமாங்க, என் பொண்ணும் அதே மாதிரி தான் சொன்னுச்சு.
இந்த பாருங்க, உங்கள் பொண்ணு அப்படி சொன்னான்னா அது உங்கள் மேலே வச்சிருக்கிற மரியாதை. ஆனால் பொண்ணும் பையனும் பார்த்துக்கிறதா நல்லதுன்னு எனக்கு தோணுது.
என்ன தேசிகா இப்படி சொல்ற?
ராஜபாண்டி, கல்யாணத்தை பற்றி பேசும்போது அபசகனமாக பேசுகிறேன்னு நினச்சிக்காத. இது உங்கள் வாழ்க்கை இல்லை, அவங்க வாழ்க்கை. கல்யாணம் பண்ணிட்டு வாழ போகிறது அவங்க. இந்த பாரு, நாளைக்கு கல்யாணம் ஆகி குடும்பம் நடத்தும் போது அவளுக்குள்ளே ஏதாவது மனசாக வந்ததுன்னா, அடாடா பெரியவாள் நம்பி நம்ம மோசம் போயிட்டோமே அப்படின்னு நினச்சி வருத்தப்படக்கூடாது இல்லையா? அதுக்காகத்தான் இவ்வளவும் சொல்கிறேன்.
ஐயா சொல்கிறதுலையும் நியாயம் இருக்குங்க.
நறுக்கு தெரிச்ச மாதிரி நாலு வார்த்தை சொல்லிட்டீங்க. இந்த யோசனை எங்களுக்கு தோணலைங்க.
ராஜபாண்டி, நீ என்ன சொல்கிற?
நான் சொல்றதுக்கு என்ன இருக்கு? என்னைக்காவது நான் உன் பேச்சை மீறி ஏதாவது செஞ்சிருக்கேனா? அப்படியே செஞ்சிருவோம்.
ம், சரி, அப்படியே செய்யுங்கோ. பெருமாள் அனுகிரகத்தில் எல்லாம் நல்லபடியாக நடக்கும்.
என்ன மாமா உங்க முகம் என்னமோ மாதிரி இருக்கே, என்னாச்சு?
அப்படிலாம் ஒன்றும் இல்லையே.
ஆ, மாமா நம்ம ஆத்துக்கு போறதுக்கு முன்னாடி அஞ்சு நிமிஷம் எங்கேயானு உட்காந்து பேசிட்டு போலாமே.
அங்கே நந்தவனத்தில் உட்காந்து பேசுவோம் வா.
ம்.
மாமா, நம்ம ராஜபாண்டி மாமா ஆத்துக்கு போய் பொண்ணாத்துக்காராட்ட பேசின்னு இருக்கும்போது நான் சில விஷயங்களை கவனிச்சேன்.
ம்
குமரனோட முகம் உற்சாகமா இல்லையே மாமா.
ம் ம்
அவருக்கு இந்த கல்யாணத்துல சம்மதம் இல்லையோன்னு எனக்கு தோன்றது மாமா. சரியா மாமா? நீங்க கூட அங்கிருந்து கிளம்பினதுல இருந்தே ஏதோ யோஜனையாவே இருக்கேள். உங்க மனசுக்குள்ள ஏதோ போராட்டம் நடந்துட்டு இருக்குன்னு எனக்கு தெரியறது. என்ன பிரச்சனை மாமா?
அது அதான் ஒன்றும் இல்லைன்னு அப்பவே சொல்லிட்டேனம்மா. இதை கேட்கறதுக்கு எங்கே கூட்டின்னு வந்த? பா, ஆற்றுக்கு போகலாம், விஜயா காத்துன்னு இருப்பா.
மாமா ஒரு நிமிஷம், நீங்க தப்பா எடுத்துக்காதீங்கோ. ஊர்வம்பு பேசி சந்தோஷப்படுறதுக்காக நான் உங்கள்கிட்ட என்ன பிரச்சனைன்னு கேட்கல. என்னால அந்த பிரச்சனைக்கு ஏதான உதவி பண்ண முடியுமாங்கிற அக்கறையில தான் கேட்டேன் மாமா.
உன்னை பற்றி எனக்கு தெரியாதா? அது வந்து
சரி மாமா, எனக்கு புரியறது. என்கிட்ட சொல்ல முடியாத ஏதோ ஒரு விஷயம்னு தான் நீங்க சங்கடப்படுறேள். பரவாயில்ல மாமா, நம்ம ஆத்துக்கு போலாம் வாங்கோ.
ஏ இரு இரு நீ இரு. இது நான் ஒருத்த மட்டும் சம்பந்தப்பட்ட விஷயமா இருந்தால் நீ கேட்கறதுக்கு முன்னாடி நானே சொல்லியிருப்பேன். ஆனால் இந்த பிரச்சனையில் வேற சிலரும் சம்மந்தப்பட்டிருக்கிறதுனால சொல்ல வேண்டாமேன்னு யோசிக்கிறேன். இதை பற்றி நீ யார்ட்டையும் சொல்லக்கூடாதுன்னு நான் அவாள்கிட்ட சொல்லிட்டு அதை மீறி இப்போ உங்ககிட்ட எப்படி சொல்கிறதுங்கிற தர்ம சங்கடம் தான் என் தயக்கத்துக்கு காரணம். கோதை, நீ கேட்ட மாதிரி குமரனுக்கு இந்த கல்யாணத்தில் சம்மதம் இல்லை தான். இதுக்கெல்லாம் காரணம் கமலா மாமியோட பொண்ணு புவனா தான்.
என்ன மாமா சொல்றேள்? குமரனுக்கு அந்த பொண்ணு மேல காதலா?
இல்லைம்மா, குமரன் மேலே அந்த பொண்ணுக்கு காதல்.
ஓ
இந்த பிரச்சனை அப்படி ஒரு சின்ன புள்ளியில தான் தொடங்குது. ஆனால் இப்போ பெரிய சிக்கலான கோலமாக மாறி எல்லாருடைய மனசையும் அலக்கழிச்சுட்டு இருக்கு. உனக்கு புரியும்படியாக சொல்கிறேன் கோதை.
குமரனை நினைச்சா எனக்கு ரொம்ப பெருமையா இருக்கு மாமா. அடுத்த வாளுக்கு உதவி பண்ற மனசு, அடுத்த வாளுக்காக தான் வாழ்க்கையை அர்ப்பணிக்கிற பக்குவம். குமரன் பிரச்சனையை தீர்க்கறதுக்கு நாம ஏதாவது உதவி பண்ணியே ஆகணும் மாமா.
ஆமாம், அடுத்தவா கஷ்டப்படக்கூடாதுன்னு நினைக்கிற குமரன் தான் கஷ்டப்பட்டுன்னு இருக்கான். அவன் கஷ்டத்தை தீக்க உதவணும்னு ஒரு பக்கம் என் மனசு நினைக்குது. இன்னொரு பக்கம் ராஜபாண்டிட்டு இதை சொல்ல முடியாமல் ஒரு உண்மையை மறைக்கிறேன்னு என் மனசு தவிக்குது. என்ன பண்ணுறதுன்னே புரியல.
ஏன் மாமா, எல்லாரோட மன நிம்மதிக்காகவும் தானே ராஜபாண்டி மாமாட்ட நீங்க இந்த உண்மையை மறைக்கிறீள்.
ஆமாம்.
அது தப்பில்லைன்னு தான் எனக்கு தோன்றது மாமா.
ம் ம்
ஆனா எனக்கு ஒரு விஷயம் புரியல மாமா. இந்த நிலைமையில குமரன் அந்த பொண்ணை போய் பார்க்காம இருக்கிறது தானே நல்லது. எதுக்காக வலுக்கட்டாயமா அவ பார்த்தே ஆகணும்னு சொல்றேள்? இதனால சிக்கல் இன்னும் அதிகமாயிடாதா?
இல்லைம்மா, இந்த குமரன் அந்த பொண்ணை போய் பார்த்து ஒருவேளை அந்த பொண்ணுக்கு இவனை பிடிக்காம போயிடுதுன்னா இயல்பாகவே அந்த சம்மந்தம் முறிஞ்சு போயிருமோன்னோ அப்படி ஒரு நப்பாசை எனக்கு. அப்படி நடந்துட்டா யார் மனசும் பாதிக்காது. அப்புறம் நிதானமாக ராஜபாண்டிட்டு விஷயத்தை எடுத்து சொல்லலாம்.
அதுவும் சரிதான் மாமா. நான் இந்த கமலா மாமியும் புவனாவையும் பார்க்கலாமா?
கமலாவை நீ பார்த்துருக்க, நவராத்திரிக்கு நீ ஒரு தடவை வந்திருந்த இல்லையா? அப்போ அவளும் வந்திருந்தா நீ பார்த்துருக்க.
ஓ அப்படியா? ஆ சரி, அவாத்துக்கு போய் நான் புவனாவை பார்க்கட்டுமா?
தாராளமாக போய் பாரு, ஆறுதலாக பேசு. நம்ம அக்ரஹாரத்தில் கடைசி வீடு தான் கமலா மாமி வீடு. ம், இப்போவாது ஆற்றுக்கு போகலாமா?
சரி மாமா. ஆ போலாம் மாமா.
வா.
ஒப்பிலியப்பா, என் பொண்ணு வாழ்க்கைக்கு நீதான் துணை இருக்கணும்.
மாமி
யாரு?
நமஸ்காரம்.
நமஸ்காரம்.
என் பேர் கோதை, இவ என் ஃப்ரெண்டு மோகனா.
வணக்கம்.
நமஸ்காரம்.
நாங்கள் தேசிகாச்சாரி மாமாத்துலேருந்து வரோம்.
ஆ, முன்ன ஒரு தடவை தேசிகாச்சாரி மாமாவோட உங்களை பார்த்திருக்கேன்.
ஆமா
வாங்கோ.
உட்காருங்க.
ம், இந்தாங்கோ. புவனா ஆத்துல இல்லையா?
இருக்கா.
ஆ, இப்போ அவளுக்கு உடம்பு எப்படி இருக்கு? தேசிகாச்சாரி மாமா என்கிட்ட எல்லாத்தையும் சொன்னார். நான் புவனாவை கொஞ்சம் பார்க்கலாமா மாமி?
இருமா. புவனா, புவனா,
என்னம்மா?
இவா தேசிகாச்சாரி மாமாவுக்கு வேண்டப்பட்டவா, உன்னை பாக்குறதுக்காக வந்திருக்கா.
ம். எப்படி இருக்க புவனா?
ம்,
வா, வந்து உட்காரு, வா. ம் புவனா, காதலிக்கிறது தப்பில்லை. ஆனா அதுக்காக முட்டாள்தனமான முடிவுக்கெல்லாம் போகக்கூடாது. காதல்னா என்ன? சந்தோஷம். அது நம்மளையும் சந்தோஷப்படுத்தி நம்ம கூட இருக்கிறவாளையும் சந்தோஷப்படுத்தணும். நீயும் கஷ்டப்பட்டுண்டு மற்றவாளையும் கஷ்டப்படுத்தி அப்படி ஒரு காதல் எதுக்கு புவனா? அதனால யாருக்கு என்ன பிரயோஜனம்?
அதான் சாக முடிவெடுத்தேன். நீங்க எல்லாரும் நான் குமரனை காதலிக்கிறத நினைச்சிட்டு இருக்கேன். ஆனா நான் குமரனை காதலிக்கல. ஏன்னா குமரனை நான் என் மனசுல வச்சுக்கல, என் உயிர்ல வச்சுட்டு இருக்கேன். இது காதலை விட உயர்வான விஷயம். நான் மனநிலை சரியில்லாம இருந்தேனா அம்மா எனக்காக ரொம்ப கஷ்டப்பட்டிருக்காளாம். ஆனா இது எதுவுமே எனக்கு ஞாபகம் இல்லை. என் ஞாபகத்துல இருக்கிறதெல்லாம் குமரன் பேரும் அவரோட முகமும் தான். அந்த குமரனே என் காதலை ஏத்துக்காதப்போ நான் எதுக்காக உயிர் வாழணும்னு தான் தற்கொலை பண்ணிக்க முடிவெடுத்தேன். ஆனா குமரன் என்னை காப்பாத்திட்டார், என் காதலையும் ஏத்துண்டார்.
ஆ, நீ சொல்றதெல்லாம் சரிதான் புவனா. ஆனா குமரன் உன்னை கல்யாணம் பண்ணிக்கிறதுல எவ்வளோ சிக்கல் இருக்குன்னு உனக்கு தெரியுமா?
தெரியும். ஆனா அந்த சிக்கல்லாம் அறுத்தெறிஞ்சிட்டு குமரன் என் கையை பிடிப்பார். எனக்கு அந்த நம்பிக்கை இருக்கு. ஏன்னா குமரன் வாக்கு தவறாதவர்.
புவனா, குமரனுக்கு அவங்க அப்பா பொண்ணு பார்த்துட்டாரு. என்கேஜ்மெண்ட் வேற நடக்க போகுது. இதெல்லாம் உனக்கு தெரியுமா புவனா?
பார்க்கட்டும், நிச்சயதார்த்தம் கூட நடக்கட்டும். ஆனா குமரன் என்னத்தான் கல்யாணம் பண்ணிப்பார்.
உன்னோட இந்த நம்பிக்கை எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருக்கு, பெருமையாவும் இருக்கு.
கவலைப்படாத, உன் ஆசைப்படியே குமரன் உன்னை நிச்சயமா கல்யாணம் பண்ணிப்பார். உனக்காக பகவான்கிட்ட நான் பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். அதே மாதிரி உன் கல்யாணத்துக்கு என்னாலையும் மோகனாவாலையும் என்ன உதவி செய்ய முடியுமோ அதை நாங்கள் கண்டிப்பாக செய்கிறோம்.
ஆமா புவனா, காதல் சத்தியமானதா இருந்தா அந்த காதல் எல்லா சோதனைகளையும் சாதனையாக்கி காட்டும் நான் படிச்சிருக்கேன். அதை நான் இப்ப அனுபவத்துல உணர்றேன். கோதை சொன்ன மாதிரி உன் காதலுக்கு நாங்க கண்டிப்பா துணையா இருப்போம். உன் நம்பிக்கையை மட்டும் விட்டுறாத.
ரொம்ப நன்றிங்க. என் காதலை புரிஞ்சுண்டு உதவி பண்றேன்னு சொல்றேளே.
நீங்கெல்லாம் படிச்சவ, பட்டணத்துக்காரா, நீங்களே இவ ஆசை நிறைவேறும்னு சொல்றேலே, இதெல்லாம் நடக்குமா?
நிச்சயமா நடக்கும் மாமி. அந்த பெருமாள் மனசு வச்சா எதுவும் நடக்கும். நீங்க கவலைப்படாம இருங்கோ.
என் பொண்ணு வாழ்க்கைக்கு நீதான் துணை இருக்கணும்னு ஒப்புளியப்பங்கிட்ட வேண்டின்னு இருந்தேன். என் பிரார்த்தனைய கேட்டு அவனே அனுப்பி வச்ச மாதிரி மாமின்னு ஒரு குரல் கேட்டுது. அது மாதிரியே எனக்கும் என் பொண்ணுக்கும் நல்ல வார்த்தை சொல்லி பெரிய நம்பிக்கை கொடுத்துட்டேல் ரெண்டு பேரும். கோத, உன்கிட்ட நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேம்மா.
மன்னிப்பா? எதுக்கு மாமி?
முன்ன ஒரு தடவை தேசிகாச்சாரி மாமாவோட நான் தனியா பார்த்தேன்னு சொன்னனே, அப்ப உன்னை பத்தி தப்பா நினைச்சுண்டேன். காமால கண்ணுக்காரிக்கு பாக்கறதெல்லாம் மஞ்சளா தெரியும்பா. அப்படித்தான் அப்ப எனக்கும் பாக்குறவாள்லாம் தப்பாவே தெரிஞ்சுட்டு இருந்தா. அதுக்குதான் ஒப்புளியப்ப என்னை சரியா தண்டிச்சுட்டார். இனிமே யார பத்தியும் நான் தப்பா நினைக்க மாட்டேம்மா.
பரவாயில்ல மாமி, நீங்க மனசார உங்க தப்ப உணர்ந்துட்டேளோன்னோ அப்பவே பகவான் மன்னிச்சா மாதிரி தான். சரி, அப்ப நாங்க புறப்படுறோம். புவனா, உடம்பு பார்த்துக்கோ, எதுக்கும் கவலைப்படாத.
ம்
ம், நாங்க வரோம்.
ம் வரோம் புவனா,
வரேன் மாமி, நமஸ்காரம்.
வாங்கோ.
போயிட்டு வரோம்.
ம்.